வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருப்பூர் kongu வேளாளர் கவுண்டர்கள் பேரவை மற்றும் kongu வர்த்தக கூட்டமைப்பு திருப்பூர் இணைந்து நடத்திய பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு அவர்களின் எதிர்கால பயனுள்ளதாக அமைய அவர்களுக்கு பாராட்டு விழாவும் அவர்களுக்கான தன்னம்பிக்கை பேச்சும் எதிர்கால வாழ்க்கையை திட்டமிடும் வகையில் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. இதில் பாரி ஐபிஎஸ், ஆதன் பொன் செந்தில்குமார், KMdk வடக்கு மாவட்ட செயலாளர் பசுமை சுகுமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கேரளாவில் பிளஸ் ஒன் வகுப்பில் சேர பள்ளிகளில் நிலவும் இடப்பற்றாக்குறையை கண்டித்து Kerala மாணவர்கள் சங்கம் போராட்டம். திருவனந்தபுரத்தில் போராடிய மாணவர்கள் மீது தண்ணீரை பீச்சியடித்து கலைத்த போலீசார். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கவுள்ள நிலையில் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் புதிதாக தேர்வாகியுள்ள இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் ஒன்றாக மக்களவைக்குள் நுழைய உள்ளதாக தகவல். மகாத்மா காந்தி சிலை முன்பு நிறுவப்பட்டிருந்த இடத்தில் எம்பிக்கள் அனைவரும் ஒன்றாக கூடிய பிறகு கைகளில் அரசியலமைப்பு புத்தகத்தை ஏந்தி மக்களவைக்குள் நுழைவார்கள் என கூறப்படுகிறது. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட பாலநாயுடு லே அவுட் பகுதியில் அடைபட்டு இருந்த மழைநீர் வடிகால் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களின் விலை உயர்த்தப்படுவதாக அறிவித்தது ஹீரோ நிறுவனம். அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை அதிகரிக்கப்படுவதாக தகவல். மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி என்ற அடிப்படையில் முப்பத்தி எட்டு பள்ளிகளில் ரோபோட்டிக்ஸ் ஆய்வகங்கள் மற்றும் பல்வகை திறன் பூங்காக்கள் உருவாக்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண் அரசு ஊழியருக்கு ஆறு மாத காலம் மகப்பேறு விடுப்பு அறிவித்தது மத்திய அரசு. குழந்தையின் தந்தையும் அரசு ஊழியராக இருந்ததால் பதினைந்து நாள் விடுமுறை எடுத்துக்கொள்ள மத்திய அரசின் புதிய விதியில் அனுமதி. பிரபல அனிமேஷன் படமான இன்சைட் அவுட் டூ வெளியான இரண்டு வாரங்களில் நூறு மில்லியன் டாலர் வசூலை குவித்து சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன்பாக the super Mario Bros தொண்ணூத்தி இரண்டு மில்லியன் டாலர் வசூலை குவித்து வெளியான இரண்டாவது வாரத்தில் அதிக வசூலை பெற்ற அனிமேஷன் படம் என்ற பெருமையை பெற்றிருந்தது. சென்னை மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்கள் அக்னிபாதை திட்டத்தில் சேர ஜூலை எட்டு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை H T T P S colon double slash Agnipath V A Y U dot C D A C dot in slash A V slash என்ற தளத்தில் விண்ணப்பிக்கலாம். பிளஸ் டூ, டிப்ளமோ அல்லது தொழிற்படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மூன்று ஏழு இரண்டாயிரத்தி நான்கு முதல் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி எட்டு வரை பிறந்த இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என சென்னை ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.